vanam அமைப்பு ஆரம்பித்த நாளிலிருந்து குறித்த நேரத்தில் துவங்குவதும் குறித்த நேரத்தில் நிறைவு செய்வதும் பிரார்த்தனையில் துவங்குவதும் பிரார்த்தனையில் நிறைவு செய்வதும் மரபாக கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி ஆசிரியர்கள் ஆனைமலையிலிருந்து வந்திருக்கிறீங்க. நான் சென்ற வாரம் குஜராத் மாநிலத்திலே சில்ட்ரன்ஸ் யூனிவர்சிட்டி சென்று வந்தேன். அதை பற்றித்தான் சேது அவர்களிடம் என்று விவாதிக்க வேண்டும், நீங்கள் வாருங்கள் என்று சொன்னேன். அதை பற்றி ஒரு சில கருத்துக்களை சொல்லி இந்த பிரார்த்தனைக்குள் செல்வோம். இப்போ நம்ம பணம் சம்பாதிப்பது, வாழ்க்கை நடத்துவது எல்லாமே நம்ம குழந்தைகளுக்காகத்தான். எதிர்காலம் குழந்தைகள் கையில் தான் இருக்குது. அப்போது இந்த குழந்தைகள் வந்து ஆசிரியர்களை முன்பு போல் மதிக்கிறார்களா? ஆசிரியர்கள் குழந்தைகளுடைய பண்பு உயர்ந்திருக்கிறதா என்ற கேள்வியை நான் நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். இப்போது சென்ற தலைமுறை ஆசிரியை ஆசிரியர்களை எவ்வாறு மதித்தது, இன்றைய தலைமுறை ஆசிரியர்களை எவ்வாறு குழந்தைகள் மதிக்கிறார்கள், போற்றுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அந்த பண்பு வளர்ந்திருக்கிறதா இல்லை குறைந்திருக்கிறதா, இந்த விவாதங்களெல்லாம் நான் அந்த விவாதத்திற்குள் சொல்லவில்லை. பொதுவாக எல்லா ஆசிரியர் பெருமக்களும் குறைபட்டு கொள்கிறார்கள், அதுதான் யதார்த்த உண்மை. இப்போ நீங்கள் படிக்கும்போது நீங்கள் உங்கள் ஆசிரியர்கிட்ட நடந்த விதம், உங்களுக்கு ஆசிரியர் பயிற்றுவித்த விதம் இப்போது தரம் குறைந்திருப்பதாக அனைவரும் ஒத்துக்கொள்கிறார்கள். இப்போ இது இதுக்கு என்ன காரணம்? ஏன் இப்படி சமூகம் மாறி வருகிறது? இதையெல்லாம் பற்றி நமது பாரத பிரதமர் அவர்கள், அவர் பிரதமர் ஆவதற்கு முன்பு ஒரு பள்ளியைத்தான் நடத்தி வந்தார். அது எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும்னு தெரியல. அவர் வந்து ஒரு பள்ளியை நடத்தி வந்தவர். நல்லா பள்ளி நடத்துகிறாருன்னு சொல்லி அத்வானி கூப்பிட்டு பிஏவாக சேர்த்திட்டார். அப்புறம் டைரக்ட் சிஎம்மாக போயிட்டார் அவருடைய திறமை பார்த்து. அதுதான் உண்மை. அரசியல்வாதி அல்ல அவர், கீழிருந்து மேலே வந்தவர் அல்ல.
அப்புறம் சிஎம் போஸ்ட்டு கொடுத்தோன்னே இந்தியாவில் நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றினார். அப்புறம் எல்லாரும் ஒருமித்த கருத்தோடு அவரை பிரதமர் போஸ்ட்டுக்கு நிற்க சொன்னாங்க. ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்குள்ளே அவர் வந்து இந்தியாவில் குஜராத்தை வந்து நம்பர் ஒன் மாநிலமாக, நீர் மிகை மாநிலமாக, சர்ப்ளஸ் ஃபண்டு இருக்கிற மாநிலமாக, கடனே இல்லை, சர்ப்ளஸ் ஃபண்டு, மதுவிலக்கு நூறு சதவீதம் அங்கே ம மதுவிலக்கு உண்டு, நூறு சதவீதம் இலவசங்கள் கிடையாது. இப்படி திருட்டு என்பது இல்லை, குற்றங்கள் இல்லை. இப்படி ஒரு மாநிலம் ஆக்கியவுடன் தான் அவங்களுக்கு அந்த பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டு கொடுத்தாங்க. அப்படி மோ அந்த அவருடைய இளமை காலத்திலே அவர் வந்து ஒரு பள்ளி நடத்திட்டு இருந்தார். அப்போது அவர் ஆசிரியர் பணியில் இருக்கிறதுனால இந்த சமூகத்தை எப்போ எப்படி நாம் ஒரு நூறு சதவீதம் அறிவுள்ள குழந்தைகளாக, ஆற்றல் மிக்க குழந்தைகளாக மாற்றுவது எப்படி அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி நிறுவனம், தி சில்ட்ரன்ஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் ஒன்று காந்தி நகரிலே ஏற்படுத்தினார்கள். அங்கு சென்று வந்தேன் நான். அங்கு நிறைய ஆச்சரியமான தகவல்களை நான் பெற்று வந்தேன். அதை பற்றி விவாதிக்கத்தான் நான் சேது அவர்கள், அவர் பெரிய கல்வியாளர், உலகம் முழுவதும் சென்று பெரிய பல்கலைக்கழகங்களிலே பேராசிரியராக பணிபுரிந்து விட்டு பிறகு நம்ம ஊரில் வந்து ஆசிரியர் பணி செய்துட்ருக்கிறார். அதனால் ஆசிரியர்கள் இந்த சமூகத்தின் சிற்பிகள். உங்கள் கையில் தான் குழந்தைக இருக்கிறாங்க, நீங்கள் பார்த்து தான் அவங்கள மோல்டு பண்ணணும். அப்போது the child teachers and teachers education என்கின்ற ஒரு ஆங்கில நூல், இதை ஒரு அறிவியலாளர் எழுதியிருக்கிறார். இதை தமிழ்படுத்த வேண்டும். இதில் நிறைய அரிய தகவல்கள் இருக்கிறது. நீங்கள் இந்த புத்தகத்தை நீங்கள் தமிழ்படுத்தி இங்கே தமிழில் கல்வி பயிலக்கூடிய நம்ம பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் இந்த பதிப்பை ஆசிரியர்களுக்கு வழங்குவதற்காகத்தான் இன்று உங்களை நான் வரவழைத்தேன். இதை தமிழாக்கம் செய்ய வேண்டும். இப்போது இந்தியாவிலே மூன்று நோபல் பரிசு, Nobel Prize, it is a highest award in the world. மூன்று நோபல் பரிசு வாங்கிய ஒரு கல்வி நிறுவனம் யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்களேன். இந்தியாவில் மூன்று முறை, கரெக்ட், அவருக்கு ஒரு கைதட்டல்.
சாந்தி நிகேதன், நம்முடைய தேசிய கீதம் எழுதிய ரவீந்திரநாத் தாகூர் ஆரம்பித்த ஒரு கல்வி நிறுவனம். இந்திரா காந்தி அங்கே தான் படித்தாங்க. அங்கே மினிமமே வந்து கோல்டு மெடலிஸ்ட்டு தான் எடுப்பாங்க. ஐஐடி ப்ரொஃபஸர்ஸ் தான் அங்கே வந்து எல்கேஜி குழந்தைகளுக்கு பாடம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அவ்வளவு தரமான ஒரு கல்வி நிறுவனமாக அவர் உருவாக்கினார். அதில் படித்தவர்கள் மூ இரண்டு பேர் நோபல் பரிசு, அவரோடு சேர்த்து மூன்று நோபல் பரிசுகள் பெற்றது. நான் அந்த பள்ளிக்கு ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு இந்த கல்வி நிலையங்கள், குழந்தைகள் என்றால் மிகுந்த ஆர்வம். அப்போ நான் சாந்தி நிகேதனுக்கு போயிருந்தேன். போய் அங்கே கல்வி முறை எப்படின்னு போய் பார்த்துட்டு வர போனேன். அப்போ அங்கே சாந்தி நிகேதன் ஒரு எட்நூறு ஏக்கர் பரப்புள்ள ஒரு கல்வி நிறுவனம். அங்கே போய் பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆச்சரியம், கட்டிடங்களே இல்லை. அது பெரிய நிறுவனம், கல்வி நிறுவனம், அங்கு கட்டிடங்கள் கிடையாது. ஆசிரியர் ஒரு தோப்பில் உட்கார்ந்திருப்பார், அது குஞ்சுன்னு சொல்கிறாங்க. ஆசிரியர் ஒரு தோப்பில் உட்கார்ந்துட்டு இருப்பார். மாணவர்கள் அந்த தோப்புக்கு போயிடுவாங்க. வேப்பந்தோப்பு ஒன்று இருக்கும், மாந்தோப்பு இருக்கும், தென்னந்தோப்பு இருக்கும். இப்படி தோப்பில் போய் மண் தரையில் உட்கார்ந்து படிக்கணும் மாணவர்கள். பாதி நேரம் படிப்பு, பாதி நேரம் தொழிற்கல்வி, செயல்வழி கல்வி. இது எப்போ ஆரம்பிச்சது தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஆண்டு பதினைந்தாம் ஆண்டு, நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒரு கல்வி நிறுவனத்தை அவர் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதே மகாத்மா காந்தி கேள்விப்பட்டு அங்கே போய் ஒரு மாதம் இருந்திருக்கிறார், அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அவர் தான் வந்து நீங்கள் மனிதர் அல்ல மகாத்மான்னு சொல்லி பட்டம் கொடுத்தது. அப்படி அந்த ரவீந்திரநாத் தாகூர் பள்ளியினுடைய சிறப்பு என்னென்னா மரங்கள். அவர் ஒரு பெரிய தெய்வ பிறவி. அவருடைய அப்பா வந்து தேவேந்திரநாத் தாகூர். தேவேந்திரநாத் தாகூர் வந்து சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சீடர்.
சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு மிகப்பெரிய ஒரு சீடரை உலகத்திற்கு வழங்கினார், சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தரை அறிமுகப்படுத்தியது ரவீந்திரநாத் தாகூருடைய தேவேந்திரநாத் தாகூர். இப்படி ஒரு மிக ஒரு பாரம்பரியம் மிக்க மிக புனிதமான உலகத்திலேயே ஒரு தலை சிறந்த ஒரு கல்வி நிறுவனம் சாந்தி நிகேதன். அந்த பள்ளியிலே பார்த்தீங்கன்னா கட்டிடங்கள் இல்லை. ஆசிரியர்கள், நீங்கள் இந்த மரத்தின் அவசியத்தை தெரிந்து கொள்வதற்காக நான் இதை சொல்லுகிறேன். அங்கே மரங்களுக்கு நடுவே மாணவர்கள் கல்வி பயில்வார்கள். இப்போ வேனில் ஏசி, கிளாஸ் ரூமில் ஏசி, பாத்ரூமில் ஏசி, இப்படி பள்ளிகள் இருக்குது. இது எவ்வளவு அபத்தம்னு நாம் தெரிஞ்சுக்கணும். இன்னும் சமீபத்திய ஆராய்ச்சி, ஏர் குவாலிட்டி இன்டெக்ஸ், இப்போ இதெல்லாம் அதிகமாக மேலை நாடுகளில், வளர்ந்த நாடுகளில் பார்க்குறாங்க. ஒரு கல்வி நிறுவனமாகட்டும் அல்லது ஒரு எந்த இடத்தில் பொதுமக்கள் கூடுவதாக இருந்தாலும் air quality is very very important. காற்றுல ஆக்சிஜன் இருக்கணும். இப்போ எங்கள் நிறுவனத்துக்கு வர்ற பையர்ஸ் ஹோட்டல் புக் பண்ணுறதுக்கு நாங்கள் புக் பண்ணோன்னா ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் அனுப்பணும். அந்த ஹோட்டலில் வந்து ஏர் குவாலிட்டி ஆக்சிஜன் லெவல் பெட்டராக இருக்குதுன்னா தான் வந்து அந்த ஹோட்டலில் தங்குவான். சும்மா நம்ம நினச்ச ஹோட்டலெல்லாம் அவனுக்கு ரூம் புக் பண்ண முடியாது. இன்றைக்கி யூரோப்பியன்ஸ் அந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்கிறாங்க. சும்மா நீங்கள் ஹோட்டல் கட்டி வச்சுட்டா புக் ஆகாது, ஃபாரினர் வரமாட்டான், ஏர் குவாலிட்டி பார்க்குறான். அப்போ இந்த ஏர் குவாலிட்டி என்ன ஒரு அவேர்னஸ் வனாலயம் தான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இங்கே நாங்கள் வந்து ஏர் குவாலிட்டி மானிட்டரிங் வச்சுருக்கிறோம். இங்கே காற்றுல எவ்வளோ ஆக்சிஜன் இருக்குது யார் பார்க்குறா இன்னைக்கு? அதுதான் ரொம்ப முக்கியம். பிராணனுக்கு பிராணவாயு தான் முக்கியம். நம்முடைய உயிர் நலம் நன்றாக இருந்தால் மட்டும்தான் நாம் வாழ்க்கை நடத்த முடியும். நாம் முதல்ல உயிரோடு இருக்கணும், அப்புறம்தான் ஆசிரியர், எல்லாம் பணம், சொத்து, சுகம் எல்லாம் நம்ம உயிரோடு இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? ஆரோக்கியமாக இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? அப்போ உயிரோடு இருப்பதற்கும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் மரங்கள் அவசியமாக இருக்கிறது. அப்போ மரங்களை நடுவது மட்டுமல்ல, மரங்கள் தான் தெய்வங்கள், மரங்களைத்தான் வழிபட வேண்டும். ஆதலால் தான் இதை வனாலயம் என்று பெயர் வைத்தோம். இது ஒரு ஆலயம், மரங்களுக்கான ஒரு ஆலயம். இப்போ இவ்வளவு முக்கியமானதை விட்டுவிட்டு நாம் எல்லாத்தையும் செய்கிறோம். எது முக்கியமோ அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் செஞ்சிட்ருக்கிறோம். அடிப்படையான விஷயத்தை நம்ம விட்டுட்டோம். இப்போ மாணவர்களுடைய கல்வித்தரம் குறைந்து விட்டது, ஜனங்கள் வந்து அவர்களுடைய நேர்மை திறன் குறைந்து விட்டது, ஊழல் அதிகமாகிவிட்டது, இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். அதற்கு காரணம் மரங்களுடைய எண்ணிக்கை குறைவு. நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு கிராமத்தில் ஒரு இயற்கையோடு இணைந்து வாழ்க்கை நடத்துகிற ஆள் கிரிமினலாக இருக்க மாட்டான். குறிப்பாக நீங்கள் மலைப்பகுதியில் வேலை பார்க்குற தொழிலாளர்கள் ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க. எங்கே வந்து ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருந்து ஒரு அடர்த்தியான ஒரு காங்கிரீட் காடுகளுக்குள்ளே இருக்கிறாங்களோ அவங்க அங்கே தான் ரவுடியை தோன்றாங்க. அப்போது இந்த சமூகம் தழைக்க வேண்டுமென்றால், நம்முடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டுமென்றால், நம்முடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் நம்மை சுற்றிலும் மரங்களை நாம் வளர்க்க வேண்டும். இதை பிரதான நோக்கமாக கொண்டு இந்த அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இது எவ்வளவு முக்கியம் பாருங்கள். கல்விக்கு முக்கியம், ஆரோக்கியத்துக்கு முக்கியம், வான்மழைக்கு முக்கியம். போர் போடுவது தீர்வல்ல, மழையை கொண்டு வருவது தான் தீர்வு. இதற்கு பகீரத பிரயத்தனம் தேவை. இப்போ நாங்கள் அறிவியல் பூர்வமாக அறிவியலையும் ஆன்மீகத்தையும் இணைத்து கொண்டு தான் இந்த அமைப்பு நடந்து வருகிறது. நாங்கள் அறிவியலை புறக்கணிப்பதே இல்லை, ஆன்மீகத்தையும் புறக்கணிப்பதில்லை. ஏனென்றால் அறிவியலினுடைய முடிவு ஆன்மீகத்தின் துவக்கம். ஒரு மனிதன் எப்பொழுது முழு மனிதனாக ஆகிறான் அப்படின்னு பார்த்தா அதற்கு W H O, World Health Organization ஒரு டெஃபினேஷன் வச்சிருக்கு.
எப்போ ஒரு முழு மனிதன், கம்ப்ளீட் மேன் அப்படின்னா, நீங்கள் கூகுளில் போய் பாருங்கள், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒரு டெஃபினேஷன் வச்சுருக்கு. யார் மனிதர் அப்படின்னா, ஒரு முழு மனிதர் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவர் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியம் இல்லைன்னு நீங்கள் வந்து உட்காந்துருக்க முடியுமா? எந்த வேலை செய்ய முடியும் உங்களால்? அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஃபிசிக்கல் ஹெல்த். சரி, ஆரோக்கியமாக இருக்கிறேன். அடுத்தது மென்டல் ஹெல்த், மனநலம். உடல் நலம் முதல் முக்கியம், அதை விட முக்கியம் மனநலம், மென்டல் ஹெல்த். ஒரு லூஸை கொண்டு வந்து இங்கே உட்கார வைக்க முடியுமா? இல்லை ஒரு லூஸை வச்சு படிக்க வைத்தா சொல்லிக் கொடுக்க முடியுமா? வாழ்க்கை நடத்த முடியுமா? வேலை வாங்க முடியுமா? அப்போ mental health is very very important. It is a second definition. மூணாவது சோசியல் ஹெல்த், நட்பு நலம். யாரை பார்த்தாலும் சண்டை பிடிச்சிட்டு, பொறாமப்பட்டுட்டு, கோவப்பட்டுட்டு, இப்படி ஒரு சோசியல் ஹெல்த் இல்லாமல், ஒரு சமூகத்தோட இணக்கமாக இல்லாமல் ஒரு மனிதர் இருந்தால், யார் கூடயும் ஒட்டாமல் இருந்தால், நட்பு நலம் இல்லாமல் இருந்தால் அந்த மனிதரால் என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? அப்போ social health is very very important. அதுக்காகத்தான் இது ஒரு களமாக அமைத்திருக்கிறோம். Vanalayam develop the social health. இப்படி ஒரு களம் இருக்கிறதுனால தான் நம்ம எல்லாம் வந்து இங்கே உட்காந்துருக்கிறோம். இல்லைன்னா எதுக்கு வந்து உட்காருவோம்? அவன் அவன் வீட்டில் இருப்போம். அப்போது social health is very very important. அதுக்கு அடுத்தது ஸ்பிரிச்சுவல் ஹெல்த். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி தான் நம்மளை வழி வழி நடத்திட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு இயற்கை உணர்வு, நன்றி உணர்வு நமக்கு வேணும். அப்போது ஒரு கட்டடத்துக்கு நாலு தூண் போல் இந்த நான்கு குணங்கள் யாருக்கு இருக்குதோ அவங்க தான் முழு மனிதர்கள். அந்த முழு மனிதர்களை முழுமை நல வாழ்க்கைக்கான ஒரு பயிற்சி களம்தான், கல்வி நிறுவனம்தான் இந்த வனாலயம். ஆகவே இதை எப்படி வளர்ப்பது? எல்லாம் பேசலாம், பேசிட்டு போயிடலாம். இன்னும் மூன்று நிமிடங்கள் இருக்குது, நான் நிறுத்திடுவேன்.
இப்போது எல்லாம் பேசலாம். Yes, you are right, what to do next? ம் ஆண்டிகள் மடம் கட்டுவது போல் எல்லாம் பேசிட்டு அவன் அவனை வேலையை பார்க்க போயிட்டா மாற்றங்கள் எப்படி நடக்கும்? இங்கே பொங்கலூருக்கு அருகிலே காட்டூர் புதூர் என்கின்ற கிராமம் இருக்கிறது. கடந்த ஆறு ஆண்டுகளாக இருமடங்கு மழைப்பொழிவு அதிகம். அங்கே மீன் பிடித்து விளையாடுகிறார்கள். ஆண்டு முழுவதும் குளத்திலே நீர் இருக்கிறது. நான் பொய் சொல்லலை, ரெக்கார்டோடு பேசுகிறேன். இப்பொழுது மழைப்பொழிவு கூடுதல். எங்கெல்லாம் மரங்கள் அடர்த்தியாக இருக்கிறதோ, எங்கெல்லாம் மழைக்காடுகள் இருக்கிறதோ அங்கு மழைப்பொழிவு அதிகம். அதனால்தான் மரங்கள் வளர்ப்போம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம். ஆக நான் விட்டா பேசிக்கிட்டே இருப்பேன். அதனால் டைம் ஆகிடுது. இன்னும் இரண்டு நிமிடங்கள் தான் இருக்குது. இப்போ சீட்டு வந்தாலே நிறுத்திக்கோன்னு அர்த்தங்க. நாளை மகாத்மா காந்தி தினம், அதாவது ஜெயந்தி விழா இங்கு கொண்டாடுகிறோம். ஏன்னா மகாத்மா காந்திக்கு நாங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்து வருகிறோம். அவர் ஒரு மாமனிதர். ஆனைமலையிலிருந்து ஆனையப்பன் என்கின்ற ஒரு இயற்கை உணவு பயிற்றுனர், தூத்துக்குடி மாவட்டம், உங்களுக்கெல்லாம் தெரியும். சிவசைலத்திலே தேங்காய்பழ சாமியார்னு ஒருத்தர் இருந்தார். தேங்காய் பழத்தை மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தவர். அவருடைய சொந்த தம்பி காந்தியவாதி. இப்படி காந்தியவாதிகளை அழைத்து சர்வோதய சங்கத்திலிருந்து எல்லாம் அழைத்து வந்து இங்கு ஒரு காந்தி ஜெயந்தி தினத்தை கொண்டாடுகிறோம். நீங்கள் அனைவரும் நாளை மாலை நான்கு மணி அளவிலே இங்கே வந்து அந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டி, இந்த vanam அமைப்பு இப்பொழுது கிளைகளை ஆரம்பித்து வருகிறது. அவிநாசியிலே ஒரு கிளையை ஆரம்பித்து விட்டோம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. இப்படி ஒரு எப்படி ஒரு பல்கலைக்கழகம் தனது உறுப்பு கல்லூரிகளை ஆரம்பிக்கிறதோ அப்படி வனாலயத்தை நாங்கள் தொடர்ந்து விரிவாக்கம் செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் ஆசிரிய பெருமக்கள் வந்திருக்கிறீர்கள். ஆனைமலையிலேயே ஆழம் விழுதுகள் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. இப்படி பசுமை சார்ந்த அமைப்புகள் சிறிய அளவிலே அங்கங்கே செயல்படுகிறார்கள்.
ஓடைகள், சிற்றோடைகள், ஓடைகள், நதிகள், அப்புறம்தான் பெருநதியாக மாறுது. காவிரி பார்த்தீங்கன்னா துவக்கம் ஒரு ஆடு தாண்டும் காவிரியாக தான் இருக்குது. ஒரு ஆடு தாண்டிட்டு போயிடும். ஆனால் இங்கே வரும்பொழுது அது கொள்ளிடம் காவிரியாக மாறுது. எப்படி? பல சிற்றோடைகள், பல கிளை நதிகள் சேர்ந்து அது ஒரு பெரும் நதியாக வருது. அதே போல் அங்கங்கு அங்கங்கு ஓடைகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது பெருவெள்ளமாக மாற வேண்டும். சிறு துளி பெருவெள்ளமாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் மாற்றங்களை நாம் காண முடியும். ஆகவே இந்த வனம் அமைப்பு, we are eligible for C S R, we are eligible for F C R A A. இப்படி ஒரு முறையாக மிகுந்த கவனத்தோடு ஒவ்வொரு அடியும் விழிப்புணர்வோடு எடுத்து வைக்கும் ஓர் நிறுவனம். இந்த நிறுவனத்தோடு நாம் இணைந்து கொள்ள வேண்டும். இப்போ இதில் இருக்கிற பெனிஃபிட் எல்லாம் ஆனைமலை, அங்கே பொள்ளாச்சிக்கும் ஆனைமலைக்கும் வந்துடும். இங்கே இருக்கிற நாற்றுப்பண்ணையில் இருக்கிற நாற்றுக்கள் அங்கு உங்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படும். இங்கே இருக்கிற பொக்லின் அங்கே வந்துடும். இங்கே இருக்கிற உரம் அங்கே வந்துடும். இப்போ அப்படி தான் வந்து பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் என்ன ஊரப்ப ஆ ஜக்கார்பாளையத்தில் இப்பொழுது ஒரு நிறுவனத்தோடு இணைந்து நாங்கள் மரங்களை நட்டு கொண்டிருக்கிறோம், இணைந்து செயல்படுகிறோம். உலக சமுதாய சேவா சங்கத்தோடு இணைந்து அவர்கள் பண்பு பயிற்சியை கொடுக்கிறார்கள், நாங்கள் பசுமை திரட்சியை ஏற்படுத்துகிறோம். இப்படி பண்பு பயிற்சியும் பசுமை திரட்சியும் தான் இன்றைய இன்றைய சமூகத்திற்கு தேவை. ஆக அந்த பணியைத்தான் இந்த வனாலயம் செய்து வருகிறது. வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் என்பது அது ரெஜிஸ்டர்டு பாடி, வனாலயம் என்பது பிராண்டிங். இப்போ நாம் ஊர்தோறும் வனாலயங்களை நாம் துவக்க வேண்டும். அதற்கு முறையாக கிளைகளை அமைத்து அங்கங்கு அங்கங்கு எப்படி அரசியல் கிளைகள் கிராமந்தோறும் இருக்கிறதோ அதுபோல வனாலயம் கிராமந்தோறும் வர வேண்டும் என்பதுதான் இந்த வனம் அமைப்பினுடைய கனவு. இதில் பண்பு பயிற்சியும் பசுமை திரட்சியும் முழுமை நல வாழ்விற்கான அனைத்து யுக்திகளையும் வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த அமைப்பினுடைய நோக்கம். ஆகவே இந்த நோக்கத்தில் நீங்கள் இணைய வேண்டும். தாயுமான சுவாமிகள் சொன்னது போல சேரவாரும் ஜெகத்தீரே.